இப்போலாம் நிறைய பேர் யோசிக்கிறதுனா ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்குறதுக்கு ஒரு நல்ல படம் கிடைக்கல அப்படின்றதுக்காக சுழல் இந்த படத்தை நீங்கள் குடும்பத்தோடு உட்காந்து தைரியமாக பார்க்கலாம். இதில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள், அதாவது ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும், கணவன் மனைவிட்ட குழந்தைங்க எப்படி இருக்கணும், இந்த கணவனும் மனைவியும் தன்னுடைய குழந்தைங்க கிட்ட எப்படி இருக்கணும், இந்த குடும்பமே ஒரு சமுதாயத்துக்கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்றத ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கிற ஒரு கிரைம் படம். இந்த படத்தை ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் பிட்டு பிட்டாக பார்க்கும்போதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட 8 பார்ட் இது. 8 பார்ட்டுமே பார்த்ததுக்கப்புறம் தான் தூக்கமே வந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான படம். ஒருத்தரை பார்த்த உடனே, அதாவது காவல்துறையிலையுமே ஒருத்தரை பார்த்த உடனே இவங்க சரி இவங்க தப்புன்னு கணிக்கிறாங்கல்ல, அதுவே தவறு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே முகமூடியோடு தான் இருக்காங்க. ஸோ யாரையும் சரி தப்புன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு வெளில தெரியாதுன்றத ஓப்பனாக உடச்சி சொல்லியிருக்கிற ஒரு படம் இந்த படம் தான் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் திருநங்கைகளுக்குன்னு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே மற்ற படங்களுக்கும் இந்த படத்தில் இருக்க இந்த கேரக்டருக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. திருநங்கைகள் என்றாலே தவறானவர்கள் என்ற கருத்தை வந்து இந்த படத்தில் வந்து உடைச்சிருக்காங்க. நம்மளுடைய பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும், காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும், வேலைக்கு போகிற பிள்ளைகளா இருந்தாலும், பிள்ளைகள்கிட்ட என்னென்ன பேசணும், எதை பற்றி தெரிஞ்சுக்கணும், பிள்ளைகளும் எதை பற்றிலாம் பேசணும் அப்படின்றத இந்த படத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படுற ஒரு பிரச்சனையின் காரணமாக பிரிஞ்சு போகிற குடும்பம் அது எந்த மாதிரியான ஒரு சூழலில் வாழ்ந்துக்கிட்டு இருந்து அந்த சூழல் எங்கே போய் முடியுது அப்படின்றத தெளிவாக சொல்கிற படம் இது. படம் கொஞ்சம் நீண்டுக்கிட்டே போனாலும் அந்த நீளத்துக்கு ஏற்ற கிரைம் நிறையா இருக்குது இந்த படத்தில். இந்த கிரைம் சீனை ஃபுல்லுமே நீங்கள் உட்காந்து பார்க்கும்போது ரொம்ப துள்ளலை பார்க்கலாம். ஒரு தூக்கம் வராத இடம் அந்த மாதிரி தான் இருக்குது எல்லாமே. அதே மாதிரி படத்தில் வந்து காமம், கவர்ச்சி இதுக்கெல்லாம் வந்து இடம் கிடையாது. ஸோ நீங்கள் குழந்தைங்களோட உட்காந்து பார்க்கலாம். குழந்தைங்களும் இதில் நிறையா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, பேரண்ட்ஸும் நிறையா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்குது. இது தவிர காவல்துறையினரும் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது அப்படின்றத அந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. சமுதாயத்தில் இருக்க எல்லாருமே ஏதாவது ஒரு முகமூடியோடு தான் சுற்றுறாங்க. ஸோ சிரிக்கிறவனை நல்லவனும், அழுகிறவனை பாவமாகவும், கோவப்படுறவனை கெட்டவனாகவும் இந்த சமுதாயத்தில் நம்ம நிறைய பேரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் தவறு அப்படின்றத இந்த படத்தில் ரொம்ப ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. ஒருத்தன் சிரிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு பின்னாடி ஒரு கொடூரமான குணம் இருக்கலாம். ஒருத்தன் அழுகிறான் அப்படின்னா அவனை பாவமாக மட்டும் பார்க்காதீங்க, அவன் எதுக்கு அழுகிறான்றது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஒருத்தன் கோவப்படுறான்னா அவன் கெட்டவனாக இருக்க மாட்டான், அவன் நல்லவனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை இந்த படத்தில் நிறையா சொல்லியிருக்காங்க. குழந்தைங்களோட உட்காந்து பாருங்கள். ஃபேமிலியில் யார் வேணாலும் உட்காந்து பார்க்கலாம்.
இப்போ இருக்க ஒரு சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேட் வேர்ட்ஸ் நிறையா வருது, கவர்ச்சிகள் நிறையா வருது. அந்த மாதிரிலாம் கிடையாது. கொண்டாடப்பட வேண்டிய ஒரு படங்களில் முக்கியமான படம் இது. இதை வெப்சீரிஸாக தான் வெளியிட்டிருக்காங்க, படமாக வரல. சப்போஸ் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய நடிகர் நடிச்சிருந்தா அந்த படம் கொண்டாட்டத்தில் முடிஞ்சிருந்திருக்கும். ரொம்ப சிம்பிளாக எடுத்திருக்காங்க, ஆனால் நீளம் அதிகம். ரொம்ப சிம்பிளான ஆட்களை வச்சே எடுத்திருக்காங்க படம். ஆனாலும் கிரைம் சீன்காண்டி இந்த படத்தை நிறையா பார்க்கலாம். மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. குடும்பத்தோடு உட்காந்து பாருங்கள். இந்த மாதிரியான இன்னொரு படம் வரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இதில் நம்ம சொல்கிற கருத்துக்களை விட படத்துலேயே நிறையா கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. யாரையும் நம்பாதே.